நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் தேனருவி. அத்தியாயம் 3. விஜயை அரெஸ்ட் பண்ணுங்க. விஜய் ஒரு நைட் கிளப்பில் இரண்டு அழகிய பெண்களுடன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என ஒரு தனி அறையில் உல்லாசமாக இருந்தான். அவனுக்கு இருந்த நல்ல மனநிலையை மோனிஷா கெடுத்து விட்டதால் அங்கே அவளிடம் பாதியில் விட்டுவிட்டு வந்ததை இங்கே 1க்கு 2 மடங்காக செய்து முடித்து ஒரே குதூகலத்தில் இன்ப வெள்ளத்தில் தலைகால் புரியாமல் மிதந்து கொண்டிருந்தான் விஜய். அங்கேயே நேரம் கிட்டத்தட்ட 10 மணிக்கு மேல் ஆகிவிட நாளை காலையில் முக்கியமான ஒரு ஸ்டோரி டிஸ்கஷன் இருப்பதால் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்று நினைத்த விஜய் தனது காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். எப்போதும் அவனுக்கு செல்ஃப் டிரைவ் செய்வதுதான் மிகவும் பிடிக்கும். அதனால் இப்போதும் அவன் போதையில் இருப்பதை கூட பொருட்படுத்தாமல் தானாகவே தன் காரை ஓட்டிக்கொண்டு சென்று கொண்டிருந்தான். அவனுடன் பாதுகாப்பிற்காக வந்திருந்த பாடி கார்டுகள் அவன் அதிகம் குடித்திருப்பதால் அவனை டிரைவ் செய்ய வேண்டாம் என்று எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார்கள். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அவன் தன் காரில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டு விட்டான். அவன் தங்களது பேச்சை என்னதான் கேட்காமல் சென்றாலும் கூட அவனை பாதுகாப்பது தங்களுடைய கடமை என்பதால் அவனுடைய பாடி கார்டுகள் அவனை வேறு வழி இல்லாமல் அவனுக்கே தெரியாமல் ஃபாலோ செய்து சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு ஆள் அரவமற்ற தார் சாலையில் அவனது கார் அசுர வேகத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. இந்த மாதிரி வேகமாக செல்லும் போதெல்லாம் அவனுக்கு தான் என்னவோ காற்றில் மிதப்பதை போலவும் அவனது கார் அவனுடைய உடலோடு ஒட்டிக்கொண்டு இருப்பதை போலவும் ஒரு உணர்வை ஏற்படுத்தும் என்பதால் ஏற்கனவே அவனுக்கு இருக்கும் போதையில் வேகமாக செல்வதில் அவனுக்கு கிடைக்கும் போதையை வேறு ஒரு கூடுதலான போதையாக எடுத்துக்கொண்டு அந்த போதையில் விருப்பத்துடன் மிதந்து கொண்டிருந்தான் விஜய். எப்போதும் அவன் வைத்த ஆட்களாகவே இருந்தாலும் கூட அவனது பாதுகாப்பிற்காக என சொல்லி அவன் பின்னேயே அவள் சுற்றி கொண்டிருப்பது அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் அவன் விருதுகள் வாங்கிய சந்தோஷத்தில் இருந்ததால் இன்று தன்னுடைய நாள் என்றும் அதை தனக்கு பிடித்தபடி அவன் அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று நினைத்து வேண்டுமென்றே தனது பாடிகார்டுகளின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு குறுக்கு பாதையில் காரை செலுத்திய விஜய் அவர்கள் தன்னை பின்தொடர்ந்து வருகிறார்களா என்று அவ்வப்போது திரும்பி பார்த்துக் கொண்டே வந்தான். அப்படி ஒரு கட்டத்தில் அவன் திரும்பி பார்க்கும்போது அவனுடைய காரின் மீது கவனம் இல்லாமல் போகவே அவனையும் அறியாமல் எதிரில் டீ காஃபி விற்த்தபடி வந்து கொண்டிருந்த வயதானவர் ஒருவரின் மீது தெரியாமல் மோதிவிட்டான். அதில் 2-3 அடி தூக்கி எறியப்பட்ட அந்த வயதானவர் தரையில் இரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடந்தார். அதை பார்த்தவுடன் பதறிய விஜய் சடன் பிரேக் போட்டு தன் காரை நிறுத்தினான். அந்த எதிர்பாராத ஆக்சிடென்டால் அவனுக்கு ஏறிய போதையெல்லாம் ஒரே நொடியில் இறங்கியதைப் போல இருக்க அவன் வேகமாக காரின் கதவை திறந்து கீழே இறங்கி நடக்கத் தொடங்கினான். அந்த வயதானவர் அசைவின்றி தரையில் கிடக்க அவர் அருகில் சென்ற விஜய் இன்னும் மூச்சு இருக்கிறதா என்று செக் செய்து பார்த்தான். நல்ல வேளையாக அந்த வயதானவர் இன்னும் தன் உயிரை பிடித்துக் கொண்டு சிரமப்பட்டு சுவாசித்துக் கொண்டிருந்தார். போதையில் தள்ளாடிய கால்களுடன் மீண்டும் தனது காருக்கு சென்ற விஜய் அங்கே இருந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் கொண்டு வந்து அவருடைய முகத்தில் தெளித்து பார்த்தான். ஆனால் அவரிடம் எந்த அசைவும் இல்லை. என்னவோ அவனுக்கு அவரை அப்படியே விட்டுவிட்டு செல்லவும் மனம் வரவில்லை. அதனால் ஆம்புலன்ஸிற்கு கால் செய்து விஷயத்தை சொல்லி அங்கே வர சொன்னான். அது அதிக ஆள் நடமாட்டம் இல்லாத சாலையாக இருந்தாலும் அந்த வழியாக சென்ற ஓர் இரண்டு நபர்கள் கீழே அடிபட்டு கிடந்தவரையும் பதட்டத்துடன் நிற்கும் விஜயையும் அடையாளம் கண்டு கொண்டு அவன் அருகில் சென்று என்ன நடந்தது என்று விசாரித்தார்கள். என்னதான் போதையில் இருந்தாலும் இந்த ஆக்சிடென்ட் கேஸில் தான் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்று தெளிவாக இருந்த விஜய், நான் இந்த பக்கமா சும்மா போயிட்டு இருந்தப்ப இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி இவர் கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்தேன், அதான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் என்று பொய் சொன்னான். அப்போது நடுங்கிய உடலுடன் பயந்தபடி அவன் அருகில் சென்ற ஒரு சிறுமி, இல்ல இந்த அங்கிள் பொய் பொய் சொல்றாரு, அந்த தாத்தாவை இவர் தான் இவர் காரை கொண்டு இடிச்சாரு, நான் அதை எங்க வீட்டு மொட்டை மாடியில இருந்து பார்த்தேன். இதுதான் எங்க வீடு, இவரு பொய் சொல்றாரு, யாரும் நம்பாதீங்க என்று அழுது கொண்டே சொல்லிவிட்டு அந்த சாலையின் ஓரத்தில் இருந்த தனது சிறிய வீட்டை சுட்டிக்காட்டினார். அப்போது அந்த சிறுமியை தேடிக்கொண்டு அங்கே வந்த அவளுடைய குடும்பத்தினர்கள் நடந்ததை அந்த குழந்தையிடம் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருப்பதும் அதில் பிரபல சினிமா ஆக்டர் விஜய் சம்பந்தப்பட்டு இருப்பதும் காட்டுத்தீயாக ஒரே நொடியில் அங்கிருந்தவர்களுக்குள் பரவி சுற்று வட்டாரத்தில் இருந்த ஆட்கள் எல்லாம் அங்கே கூட்டம் கூட்டமாக கூடினார்கள். அந்த கேப்பில் யாரோ ஒருவன் போலீசாருக்கு கால் செய்து விஷயத்தை கொளுத்தி போட்டுவிட அங்கே பலத்த சைரன் சத்தத்துடன் 4-5 போலீஸ் ஜீப் வந்து சேர்ந்தது. அதில் இருந்து 5க்கும் மேற்பட்ட போலீசார்கள் அங்கே இறங்கி விஜயிடம் வந்து ஆக்சிடென்ட்டை பற்றி விசாரிக்க தொடங்கினார்கள். அப்போது சரியாக ஆம்புலன்ஸும் வந்துவிட உடனே அவர்களை பார்த்து நல்லவன் போல தன் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு, சார் நான் என்ன சொன்னாலும் நீங்க என்னதான் சந்தேகப்படுவீங்க எனக்கு தெரியும், பட் இது அதுக்கான டைம் இல்ல, நீங்க என்கிட்ட என்ன வேணாலும் கேளுங்க, உங்க கொஸ்டின் எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்றேன். முதல்ல இந்த வயசானவரை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்புங்க, அங்க பாருங்க நான் கூப்பிட்ட ஆம்புலன்ஸ் வந்துருச்சு என்று இன்ஸ்பெக்டரிடம் சொன்னான் விஜய். உடனே போலீசார்கள் அங்கிருந்த மற்றவர்களுடன் சேர்ந்து அந்த வயதானவரை ஆம்புலன்ஸில் ஏற்றி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். வந்திருந்த போலீசார்களுக்கு அவனை பற்றி நன்றாக தெரியும் என்பதால் விஜயிடம் பகைமையை வளர்த்துக் கொண்டு அவன் கையால் அடிபட்டு சாக தாங்கள் தயாராக இல்லை என்று ஏற்கனவே முடிவு செய்து இந்த பிரச்சனையில் இருந்து அவனை தப்பிக்க வைக்க தயாராக இருந்தார்கள். விஷயம் எப்படியோ மீடியா வரை சென்று விட்டதால் ஒரு பெரிய நியூஸ் கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் தங்களது சேனலின் டிஆர்பியை அதிகப்படுத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு என நினைத்து ஏராளமான நியூஸ் சேனல்கள் அந்த இடத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருந்தார்கள். விஜயின் அசிஸ்டன்ட் தினேஷ் அவனுடைய ஆட்களை அழைத்துக் கொண்டு அங்கே வருவதற்குள் விஷயம் அவர்களது கையை மீறி கொஞ்சம் கொஞ்சமாக சென்று கொண்டிருந்தது. ஏற்கனவே விஜய் தான் ஆக்சிடென்ட் செய்தான் என்று குற்றம் சொல்லிக் கொண்டிருந்த சிறுமி தனது குடும்பத்தினரிடமும் உறவினர்களிடமும் விஜய் செய்தது பற்றிய விஷயத்தை எல்லாம் தெளிவாக சொல்லி அப்படியே அந்த செய்தி அனைவரிடமும் பரவி போலீசார்கள் காதுகளுக்கும் சென்றுவிட்டது. இந்த விஷயம் ஏராளமானவர்களுக்கு இப்போது தெரிந்துவிட்டதால் இதை பற்றி அவர்கள் விஜயிடம் விசாரணை நடத்த வேண்டியதாக இருந்தது. இதில் அந்த சிறுமியை தூக்கி கொண்டு அங்கிருந்த இன்ஸ்பெக்டரின் அருகே சென்று நின்ற அவளுடைய அப்பா, சார் இந்த ஆக்சிடென்ட்டை யாரு பண்ணதுன்னு நாங்க பார்க்கல, ஆனா என் பிள்ளைங்க ரெண்டும் மாடியில விளையாடிட்டு இருக்கிறப்ப இவர் ஆக்சிடென்ட் பண்ணதை தெளிவா பாத்துருக்காங்க. கண்ணுக்கு தெரிஞ்சே ஒரு தப்பு நடக்கும்போது அதை எங்களால எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? ஆக்சிடென்ட்ல அடிபட்டு கிடக்கிறவரு எங்க அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, எனக்கும் அவரை நல்லா தெரியும். அவருக்கு யாருமே இல்ல சார். அந்த மனுஷன் இந்த வயசுலயும் கஷ்டப்பட்டு டீ காப்பி வித்து சம்பாரிச்சு வயிற்று கழுவி வாழ்ந்துட்டு இருந்தாரு. இந்த பெரிய மனுஷன் குடிச்சுப்புட்டு காரை ஓட்டி அவரை இடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு. இப்ப நடந்த ஆக்சிடென்ட்ல அந்த வயசானவருக்கு கை கால் ஏதாவது போயிருந்தா அந்த மனுஷன் இனிமே வாழ்றதுக்கு வேலை கூட செய்ய முடியாது. எங்களை மாதிரி ஏழை பாளைங்களுக்கு நீங்க தான் சார் நியாயம் வாங்கி கொடுக்கணும். இந்த விஷயத்தை நான் இப்படியே சும்மா விட மாட்டேன். இவர் மேல நான் கேஸ் கொடுக்குறேன், நீங்க ஆக்ஷன் எடுங்க சார், என் பிள்ளைங்க வந்து சாட்சி சொல்லும் என்று சத்தமாக சொல்லிக் கொண்டிருக்க அதை மீடியா ஆட்கள் தங்களது கேமராவில் படம் பிடித்து அப்படியே லைவ் டெலிகாஸ்ட் செய்தார்கள். பின் பரபரப்பை கூட்டுவதற்காக ஆங்காங்கே செய்தி தொகுப்பாளர்கள் நின்று தங்கள் கையில் மைக்கை பிடித்துக் கொண்டு கேமராவை பார்த்து, இப்போதுதான் சில மணி நேரங்களுக்கு முன்பு கையில் 2 விருதுகளுடன் கம்பீரமாக விருது வழங்கும் விழா மேடையில் நின்று போஸ்ட் கொடுத்துவிட்டு வந்த நடிகர் விஜய் குருமூர்த்தி அவர்கள் இப்போது நடு ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் நிலையில் ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் அதை விஜய் குருமூர்த்தி தான் செய்தார் என்று ஆணித்தனமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அந்த ஆக்சிடென்டை செய்தது விஜய் குருமூர்த்தி தானா? அப்படி என்றால் போலீசார்கள் அவர் மீது நியாயமாக சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார்களா? அதை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது செய்தி தொலைக்காட்சியுடன் என்று ஆள் ஆளுக்கு நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அதில் சிலர் அந்த குடும்பத்தினரிடமும் சென்று பேட்டி எடுத்துவிட்டு அங்கிருந்த போலீசாரிடம் சென்று, இந்த கேஸ்ல நீங்க நியாயத்தோட பக்கத்துல நிப்பீங்களா, இல்ல அனாதையான அந்த வயசான தாத்தாவுக்கு என்ன ஆனா என்னன்னு பணக்காரங்களுக்கு வழக்கம் போல சலா போடுவீங்களா சார்? அந்த ஆக்சிடென்ட் ஆன வயசானவருக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க என்று நக்கலாக கேட்க, அதை கேட்டு கடுப்பான இன்ஸ்பெக்டர், கையில மைக் இருந்தா என்ன வேணாலும் கேட்பீங்களா நீங்க? ஒரு கவர்மெண்ட் சர்வன்ட் கிட்ட இப்படி பொது வெளியில அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறது எவ்வளவு பெரிய கிரைம்னு தெரியுமா உங்களுக்கு? இப்ப நீங்க பேசுனதுக்கு லைவ் எவிடன்ஸ் வேற இருக்கு. உங்க எல்லாரையும் இதவே ரீசனா வச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ள போடவா என்று கோபமாக கேட்டார். உடனே அந்த பத்திரிகையாளர்கள் அனைவரும் போலீசாரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு விலகினார்கள். தனது ஆட்களுடன் அங்கே வந்திருந்த விஜயின் அசிஸ்டன்ட் தினேஷ் அவனை தனியாக அழைத்துச் சென்று நடந்த அனைத்தையும் அவனிடம் விசாரித்து தெரிந்து கொண்டு, விஷயம் ரொம்ப பெருசாயிடுச்சு பாஸ், எல்லாத்தையும் நான் இங்கிருந்து பாத்துக்கிறேன், முதல்ல நீங்க இங்கிருந்து கிளம்புங்க என்று பதட்டத்துடன் சொன்னார். அதனால் விஜய் தனது காருக்குள் சென்று அமர்ந்து கொள்ள தினேஷ் அந்த இன்ஸ்பெக்டரை ஒரு ஓரமாக அழைத்துச் சென்று அவரிடம், இந்த விஷயத்தை ஏதாவது பண்ணி இங்கேயே முடிச்சு கொடுங்க சார் ப்ளீஸ். விஜய் சாருக்கு இருக்கிற ரெப்புடேஷனை பத்தி உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியமே இல்லை. யார் யாரோ என்னென்னமோ சொல்லி அவர் பேரை கெடுக்கணும்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல என்றான். எல்லாம் எனக்கு தெரியும் சார், அதுக்கு தான் மீடியா பீப்புள்ஸ் எல்லாரையும் எப்படி இங்க இருந்து அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பட் இந்த விஷயத்துல என்னால எதுவும் பண்ண முடியாது. ஏற்கனவே மீடியாக்காரனுங்க கையில மைக் இருக்கிற திமிர்ல நான் இந்த கேஸை ஒழுங்கா விசாரிக்க மாட்டேன்னு என்கிட்டயே வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. அந்த சின்ன பொண்ணு வேற விஜய் சார் தான் ஆக்சிடென்ட் பண்ணாருன்னு கரெக்டா சொல்லுது. அந்த புள்ளையோட அப்ப வேற அவருக்கு எதிராக கேஸ் கொடுத்தே தீருவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். இப்ப எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. சோ என்னால எதுவும் பண்ண முடியாது சார். ஒரு ஃபார்மாலிட்டிக்காகவாவது விஜய் சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என் கூட வர சொல்லுங்க. இத எந்த பிரச்சனையும் வராம உங்களுக்கு நான் முடிச்சு கொடுக்குறேன். ஆனா ஸ்டேஷனுக்கு விஜய் சார் வராம என்னால எதுவுமே பண்ண முடியாது என்று ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டார். காதல் மலரும்.